எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு நிறைய நண்பர்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்க போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் செவ்வாவும் சம சப்தம பார்வை, சம சப்தம பார்வை ஏற்படக்கூடிய தருணத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நமக்கு வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை தானுங்க எல்லாருக்கும் இருக்குது. உழைப்பு மட்டும் இருந்தால் போதாதுங்க, உழைப்போட நேரமும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். ஒரு மைதானத்தில் 10 பிள்ளைங்க ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்கன்னா 10 பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணும், ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் முயற்சி பண்ணி ஓடுவாங்க. 10 பிள்ளைகளை ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. அப்போது உழைப்பு மட்டும் இருந்தால் போதாது, அந்த இடத்துல நேரமும் சாதகமாக இருந்தால் தான் நமக்கான ஒரு அமைப்பு ஏற்படும். எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்பவுமேங்க எந்த ராசியாக இருந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சந்தர்ப்பம் ஒன்று இருந்தால் தான் நம்மளால் சாதிக்க முடியுமா முடியாதான்னு நம்ம வெளிக்காட்ட முடியும் இல்லையா? அந்த சந்தர்ப்பம் எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் எந்த வகையில் தெரிஞ்சுக்கணும்னா ஜோதிடத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது. என்னதான் விஞ்ஞானம் ஆராய்ச்சி வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி வருமா வளர்ச்சி வராதா, வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், எந்த நாளில் எந்த மாதிரி விஷயம் வரும் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய சுய ஜாதகத்தில் தான் பார்த்துக்கிட முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஓலைச்சுவடியில் ஜாதகத்தை எழுதி வச்சாங்க. ஜோதிடர்கள் வேணும்னா 1000 ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, 1000 பேரும் தப்பாக இருக்கலாமே தவிர ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது. தொழில்முறை ஜோதிடர்கள் இன்றைக்கி ஏராளமாக இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனாலும் தயவு செய்து ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அந்த செயல் செய்கிறதுக்கான நேரம் நம்ம ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து செய்யுங்க. சூடு கண்ட பூனை அடுப்படியில் சேராதுன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை ஒரு அடி பட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் ஒரு செயல் செய்கிறதுக்கு பயம் வந்துடும். மறுபடியும் எங்கே நஷ்டமாயிடுவோமோ, அந்த பயத்தாலேயே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கிணத்து தண்ணி மாதிரி வாழ வேண்டிய வாழ்க்கை வாழாமல் வேறு வழி இல்லாமல் ஒரே இடத்துல நம்ம இருந்துக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. நீங்கள் சம்பாதிக்கிற இடத்துல இருக்கிறீங்களா இல்லை சாதிக்கிற இடத்துல இருக்கிறீங்களா?
உயர்ற இடத்துல இருக்கிறீங்களா இல்லை உழைக்கிற இடத்துல இருக்கிறீங்களா? ரெண்டும் ஒன்று தான். உழைப்பு இருந்தால் தான் உயர்வு வரும். அப்போ நாம் எதுக்கு நம்ம லாக்கிப்படுவோம், எந்த நேரத்தில் நமக்கு சாதகமான பலன் இருக்குது, போகிற பாதை சரியான பாதை தானா, இது எல்லாமே நம்மளுடைய ஜாதக ரீதியாக தான் தெரிஞ்சுக்கிட முடியும். நம்ம மனசால் பார்க்குற தொழிலெல்லாம் செய்யணுன்ற ஆசை வரும். அந்த தொழில் நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதுன்றது ஒரு புறம். செட் ஆகிற தொழிலாக இருந்தாலும் எந்த நேரத்தில் செய்யணும்னு ஒன்று இருக்குதுங்க. 40 வயசுல தான் ஒருத்தருக்கு சுய தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்குது. அதாவது ஆசைன்றதை விட பிராத்தம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுய தொழில் செய்கிறதுக்கான பிராத்தம் 40 வயசுல தான் இருக்குது அப்படின்னா 30 வயசில் நம்ம சுய தொழில் செஞ்சு நஷ்டமாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். 40 வயசில் சுய தொழில் நம்ம செய்வோம்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக செய்ய மாட்டோம். ஏன்? 30 வயசில் நம்ம செஞ்சு பட்ட அடி பெருசாக இருக்கும். காலம் ஃபுல்லாக அதை மல்லு கட்டுறதுக்கே, அந்த தொழிலுக்கு நஷ்டமான பணத்தை அந்த கடனை கட்டுறதுக்கே சரியாக போயிடும். இப்படி எத்தனையோ பேர் தவிக்கிறாங்க, சங்கடப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்போது உங்களுடைய சூழல், அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, தன்மை அறிந்து செயல்படணும் அப்படின்ட்டு. நேரகாலங்கள் தெரியாமல் ஆழம் தெரியாமல் கால் விட்டிங்கன்னா சங்கடம்தான், கஷ்டம்தான். பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்கிறது 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய பயிருக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தானுங்க, நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தானுங்க. நம்மளுடைய வாழ்க்கையோட ஜோதிடம் எல்லா விதத்துலையும் வருது. பிறந்ததுலேருந்து கடைசி காலகட்டத்தில் போகிற வரைக்கும் ராவு காலமாக யமகண்டமாக குளிகையா நல்ல நேரமாக இப்படின்னு பார்க்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கும். தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. இன்றைக்கி எல்லா சமுதாயத்தாரும் ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. இவங்க தான் பார்க்குறாங்க, அவங்க தான் பார்க்குறாங்க அப்படி இல்லை, நிறைய பேர் ஜோதிடத்தை பார்க்கக்கூடிய சூழலுக்கு இப்போ வந்திருக்காங்க. அப்போது ஜோதிடம் அப்படின்றது 100% உண்மை, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. தயவு செய்து எல்லா நேரத்துலையும் பார்க்கலனாலும் ஏதாவது ஒரு நேரத்தில் பார்த்து செயல்படுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமண தடை ஆகுதுங்க, திருமண தடை ஆகுதுங்க, அந்த கோவிலுக்கு போகணுங்க, இந்த கோவிலுக்கு போகணுங்க, பரிகாரம் பண்ணணுங்க, எந்திரம் பண்ணணுங்க, மந்திரம் பண்ணணுங்க. ஒரு முறை நிறுத்தி நிதானமாக எப்போ கல்யாணம் நடக்கும், ஏன் தாமதமாகுது, தடன்ற பேர் நம்ம வைக்க வேண்டாமே, ஏன் தாமதமாகுது, எப்போ கல்யாண பிராப்தம் இருக்குதுன்னு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சு போயிட போகுது. 30 வயசுல தான் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு விதி இருந்தால் அதுக்கு முன்னாடி 4 கல்யாணம் நீங்கள் பண்ணாலும் நிலைக்காது. இப்படியெல்லாம் நிறைய நம்ம வீம்புக்கு வீரியத்துக்கு செஞ்சுக்கிட்டவங்க, செஞ்சு வச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரியா? அதனால் எதில் வேணும்னா நம்ம மல்லு கட்டலாம், ஆனால் வாழ்க்கையோட மல்லு கட்ட முடியாது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் நம்ம மல்லு கட்ட முடியாது, விதிக்கிட்ட மல்லு கட்ட முடியாது. வாழ்க்கை ஒரு முறை தான்.
யார் உசுரும் யாரு கையிலையும் இல்லை. வாழக்கூடிய நாட்கள் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரம் உங்களுக்கு நல்லா இருக்குது, இந்த நேரம் பாதகமாக இருக்குது, எந்த ராசிக்கு எந்த மாதிரி ஒரு சூழல் அப்படின்றதெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில பதிவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. சத்தியமாக ஆதாரபூர்வமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இப்போ கூட ஒவ்வொரு ராசிக்குண்டான சனியும் செவ்வாவும் இருவரும் பார்வை பரிமாற்றங்களை செய்தக்கூடிய நேரம் சம சப்தம பார்வை. இந்த சம சப்தம பார்வையால் யாராருக்கு எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் வரும்ன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இதுக்கு மேற்கொண்டு இதை நான் ரொம்ப நீளமாக பேச விரும்பலை, நேராக விஷயத்துக்கு வந்துடுறேனுங்க. உங்களுடைய ராசிக்குண்டான பிரமாதமான சமசப்தம பார்வை பலனை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் செவ்வாய் பகவான் இருவரும் சம சப்தம பார்வை செய்யக்கூடிய தருணம் சாதகமான பலனை கொடுக்க போகுதா இந்த பிரபஞ்சம் அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகுதா இந்த பிரபஞ்சம்ன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சம சப்தம பார்வை அப்படின்றது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி வரை நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரும்? மிதுன ராசிக்கு செவ்வாய் அப்படின்றவர் 6வது பாவகத்துக்கு அதிபதி, சனி பகவான் 8வது பாவகத்துக்கு அதிபதி. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் 11வது பாவகத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். முதல்ல 6வது பாவகத்துக்கு அதிபதி, அதன் பிறகு தான் 11வது பாவகத்துக்கு அதிபதியாக வருவார். சனி கூட 9வது பாவகத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவரும் சனிதானுங்க. ஆனால் முதல்ல 8வது பாவகத்துக்கு அதிபதி தான் வருவார். இப்போது பொதுவாகவே சுபகிரகங்கள் அப்படின்றது ஜோதிடத்தில் ஒன்று இருக்குங்க, பாவகிரகங்கள் அப்படின்றது ஒன்று உண்டு. சனி பகவான், சூரிய பகவான், ராகு, கேது, செவ்வாய், இந்த 5 கிரகங்களும் பாவகிரகங்கள் தான். அதுபோக 6வது பாவகத்துக்கு அதிபதி, அதே மாதிரி 8வது பாவகத்துக்கு அதிபதி, 12வது பாவகத்துக்கு அதிபதி, இவங்க மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது, வக்ரகதியில் இருக்கும் பொழுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது பிரமாதமான யோகத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. பாருங்க, மிதுன ராசிக்கு 6 கிரகம் செவ்வாய் 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய சாரன் சொல்லக்கூடிய, சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் இல்லைங்க. ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் இருக்கின்றது அப்புறம், பாவம் கொடுத்தவர் எங்கே இருக்கிறாருன்றது அது கூட அப்புறம். ஆனால் அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் யாருடைய சாரத்தில் இருக்கார்? மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம், ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாஸ்திரம், சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது.
உத்தரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய ஐயப்பன் கடவுள் பிறந்த அவதரித்த நட்சத்திரத்தில் செவ்வாய் 6 கூடிய கிரகம் இருந்து 10வது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணம். 10வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கத்தில், தனகாரகனுடைய ஆதிக்கத்தில், தொழில் ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ரீதியாக இருக்கிற தடைகள் நீங்கும் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குணம் இருக்கும், அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கும், அப்படி இருப்பீங்க, இப்படி இருப்பீங்க, அதெல்லாம் அப்புறம், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். நீங்கள் யார், எப்பேற்பட்டவர், எந்த மாதிரி குணம் கொண்டவர், இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் இப்போ நான் பேசலை. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பலன், அதுதான் உங்களுக்கு தேவை. தொழில் ரீதியாக இருக்கிற தடைகள் நீங்கும். சில பேருக்கு மனசுக்குள்ளார 1000 ஆசைகள் இருக்கும், வெளிப்படுத்துறதுக்கு உண்டான சந்தர்ப்பமே இருக்காது. ஆனால் இந்த நேரம் அப்படின்றது இன்றைக்கி என்ன தேதி ஆகுதுங்க? இன்றைக்கி வந்து 2ஆம் தேதி. அப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் யோகமான நேரம் தானுங்க, பிரமாதமான ஒரு நேரமாக இருக்கும். இதில் பிரதானமாக நமக்கு தரக்கூடிய பலன் எதுன்னு கேட்டிங்கன்னா, எந்த மாதிரியான பலன் பிரதானமாக ஏற்படும்னா, தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். வேலையே இல்லாமல் இருக்கிறேன் சார், வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல சார், வேலையே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்குள்ளார 100% இந்த பிரபஞ்சம் தொழில் ஸ்தானம், தொழில் அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த செவ்வாவும் சனியும் கரெக்டாக ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சூழலில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனகாரகன், தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு திருவாதிரை நட்சத்திரத்தில், சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரத்தில், ராகு சாரத்தில், ராகு குருவுடைய சாரத்தில், இதுவும் நமக்கு யோகமான நேரமாக இருக்குது. வெளிநாடு தொடர்புள்ள வேலைகள் வரும். வெளிநாட்டில் உள்ளவங்களால் உங்களுக்கு உதவின்னு சொல்ல முடியாது. பொதுவாக வந்து இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உதவி செஞ்சு தான் பழக்கமே தவிர உதவி வாங்கி பழக்கம் கிடையாது. நீங்கள் 1000 பேருக்கு இல்லை, 50 பேருக்கு இல்லை, எத்தனையோ பேருக்கு உறுதுணையாக இருப்பீங்க. உங்களுக்கு இது செஞ்சாங்க அப்படின்னாலும் பெருசாக யாரும் வந்துட மாட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் வெளிநாட்டில் உள்ளவங்களால் ஒரு அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு தொடர்புள்ள வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஒரு 5 வருஷமாக ஒரே நிறுவனத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, முன்னேற்றம் இல்லை, முன்னேறுவானா முன்னேற மாட்டேனான்னு எனக்கு தெரியல, கமிட்மெண்ட்டுகளுக்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னா இந்த செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ளார இடமாற்றங்கள் ஆகிடுவீங்க, வேலை மாற்றங்களை செஞ்சுக்கிடுவீங்க. வேலை மாற்றங்கள் அப்படின்னா அதே துறையில் தான் நீங்கள் இருப்பீங்க, வேறு நிறுவனத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியில் ஏன்னா இந்த சனி பகவானும் செவ்வாவும் சம சப்தம பார்வை பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் சரியாக நமக்கு 16ஆம் தேதி, இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3 கூடிய கிரகம் இல்லை, அவர் 3வது பாவகத்துக்கு போயிடுவார். ஆகஸ்ட் 16ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரை. அப்போ அந்த செவ்வாவும் கூட சந்திர பகவானுடைய சாரத்துக்கு வந்துடுவார். அந்த உத்தரம் நட்சத்திரத்திலிருந்து அஸ்தம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரத்துக்கு நமக்கு செவ்வாய் வந்துடுவார். தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய சாரம், சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 3வது பாவகன் சொல்லக்கூடிய தன்னுடைய சுய வீட்டுக்கு வந்துடுறார். யார்? சூரிய பகவான். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்துடுறார், லாபஸ்தானாதிபதி. இந்த அமைப்புகளால் சுய தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். எப்பன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் 16 தேதிக்கு மேலே செப்டம்பர் 13 தேதிக்குள்ளார. நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறது என்னன்னா, நமக்கான வாழ்க்கை நம்ம வாழணும்னா அதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரணும். சந்தர்ப்பம் இல்லாமல் நிச்சயமாக உங்களால் சம்பாதிக்கவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. ஆக ஆகஸ்ட் 16க்கு மேலே செப்டம்பர் 13க்குள்ளார சுய தொழில் செய்யணும் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக செய்யலாம். இதில் சத்தியமாக தப்பு வராது. 10வது கட்டத்தில் சனி பகவான் இருக்கார் சார். சனி பகவான் தான் செவ்வாய் சாரத்தில் இருக்கார், ஒன்றும் தொந்தரவு வர மாதிரி தராது. இது நல்லாயிருக்கும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, நான் பூர்வீக வீடு இருக்குது, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா? பூர்வீகத்தில் இருந்து மிதுன ராசியில் பிறந்தவங்க பெருசாக சாதித்தவங்களோ இல்லை ஆஹா ஓஹோன்னு சொல்லி வாழ்ந்தவங்களோ ரொம்ப கம்மி. பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் எடைய போங்க, கொஞ்சம் தூரம் போங்க. பூர்வீகத்திலிருந்து என்னால் மாற முடியல சார் அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த ராகு பகவான் இருக்கார் இல்லைங்களா, உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானை பார்ப்பார். எப்போனா இந்த 16ஆம் தேதி, ஆகஸ்ட் 16ஆம் தேதி ராகு ஏற்கனவே புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் இருந்து புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து 3வது பாவகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானை பார்ப்பார். ராகு சூரியனை பார்க்கக்கூடிய தருணத்தில், சூரியன் ராகு பார்க்கக்கூடிய தருணத்தில் பூர்வீகத்திலிருந்து வெளியே வரலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் நீங்கள் வந்து சனி பகவானும் செவ்வாவும் சமசப்தம பார்வை பலன் சொல்கிறீங்களா சார் அப்படின்னா, அந்த நேரத்தில் இந்த செயல் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது ஆதாரம் இதுதானுங்கன்னு சொல்கிறேன்.
ஒரு கிரகத்தை வச்சு ஜோதிடம் சொல்கிறதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலைங்க. அந்த ஒரு கிரகத்தை வச்சு பலன் சொல்லக்கூடிய தருணத்தில் மற்ற அமைப்பு எப்படி இருக்குதுன்றது ஒரு முறை பார்த்து சொல்கிறது தான் சரியான ஜோதிடமாக இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியே வரணும், இடமாற்றங்கள் ஆகணும், வேலை மாற்றங்கள் வரணும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டால் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்திக்கலாம். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாலாமா, ஏதாவது செஞ்சுக்கிடலாமான்ற மனநிலையிலலாம் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா இந்த தருணத்தில் இந்த பிரபஞ்சம் நல்ல சிந்தனை, புத்தி, எண்ணம், மனநிலையை கொடுத்துரும். மன அழுத்தத்தை சரிப்படுத்திவிடும். சம்பாரிச்சாதான் நம்ம கடனை கட்ட முடியும், நம்ம பிரச்சனைகளை சரிப்படுத்திக்கிட முடியும். அதுக்கான சந்தர்ப்பம் தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்குமே தவிர கையில் கொண்டாந்து கொடுக்காது. நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்கு தயார் ஆயிடுங்க. இந்த நாளில் இருந்தே, இந்த ஆகஸ்ட் 1ல இருந்தே உங்களுக்கு செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் நல்ல நேரம்தான். ஆனால் எல்லா நேரமும் நல்லா இருக்குமானா ஏதாவது ஒரு தருணத்தில் தான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா மிதுன ராசிக்கு தான் நான் பலன் சொல்கிறேனே தவிர மிதுன ராசியில் பிறந்தவங்க கிட்டத்தட்ட 12 கோடி பேர் இருக்கிறாங்க. மிருகசீரிச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரத்தில் சில பேர் பிறந்திருக்கலாம். 3வது பாதம் 4வது பாதத்தில். திருவாதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரத்தில் சில பேர் பிறந்திருக்கலாம். ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதம், 2வது பாதம், 3வது பாதத்தில் பிறந்தவங்களும் சில பேர் இருக்கலாம். நான் நட்சத்திர வாரியாக பாதம் வாரியாக உங்களுக்கு நான் சொல்லலை, நட்சத்திர வாரியாகவும் சொல்லலை, ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவங்க இப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்லலை. ராசியை மட்டும்தான் பிரதானமாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன். செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல நேரம்னா அதுக்குள்ளார ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். ஆனாலும் இந்த நேரம் உங்களுக்கான நேரம்தான். அதை மட்டும் சரியான முறையில் மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்தான் பின்னுக்கு உங்களை தொழிலதிபர் ஆக்கிப்படும். உங்ககிட்ட 4 பேர் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். 4 பேருக்கு இல்லைங்க, 40 பேருக்கு வேலை கொடுக்குறவங்கெல்லாம் ஒரு நேரத்தில் ஒன்றுலேருந்து தானுங்க மேலே வந்துருந்துருப்பாங்க. பிறக்கும்போது எல்லாருமே ஆஹா ஓஹோனெல்லாம் பிறந்துடல. எத்தனையோ பேர் உங்களுக்கு தெரிஞ்சு, நான் பங்க்கில் போய் பெட்ரோல் பங்க்கில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அந்த கடையில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இங்கே போய் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி எங்கிட்ட 200 பேர் இல்லை 2000 பேர் வேலை செய்கிறாங்க, 5000 பேர் வேலை செய்கிறாங்க. அதாவது உழைப்புன்ற விதையை விதைக்கும் பொழுது தான் வளர்ச்சி அப்படின்ற விருட்சம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த உழைப்புன்ற விதையை விதைக்கிற நேரம் நல்லா இருக்கணுங்க. நினச்ச நேரத்தில் நினச்ச செயலை செஞ்சு விடணும்னு நினச்சோம்னா நிச்சயமாக மேலுக்கு வர முடியாது. இது உங்களுக்கான நேரங்க, செயல்படுங்க, பிரமாதமாக இருப்பீங்க, சாதிச்சு உட்காருவீங்க. சரியா? இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ள பதிவாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை, அனுபவித்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுனராசி நண்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.